Aadhi Bharathi serial இன்றைக்கி ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி கிட்ட வந்து தன்னோட இதயத்தை பற்றி வந்து ஆதி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, பாரதிக்கு வந்து புடவை வாங்கி கொடுத்து ஸ்வேதாக்கு செம்ம பல்பு கொடுத்தாரு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாரதி கிட்ட வந்து ஆதி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு பாரதி, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நான் வந்து ஆசையாக வந்து கிராண்டாக நல்லா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நமக்குள்ள மெமரிஸ் வந்து எப்போவுமே வாழ்க்கை பூரா இருக்கணும்னு நினைக்கிறேன். அது உங்களுக்கு வந்து ஏன் வந்து புரிய மாட்டேங்குது அப்படின்னு. எனக்கு எல்லாமே புரியுது ஆதி, பட் இருந்தாலும் அந்த ஃபேமிலியில் வந்து இப்போ கல்யாணம் நின்று போயிருக்கு இல்லையா, மரகதம் வந்து அவங்க கடுப்பாக இருக்காங்க, அதனால தான் சொன்னேன். நீங்கள் அவங்கள பற்றி நினைக்கிற விட நம்மளை பற்றி 1% கூட நீங்கள் நினைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா தமிழ் வந்து சொல்கிறான், நீங்கள் ரெண்டு பேர் பேசுகிறத நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். முதல்ல வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து நம்ம மேரேஜை வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும். நம்ம 3 பேருக்கும் ப்ளூ கலரில் வந்து ஈக்குவலாக ட்ரெஸ் எடுக்கணும், சரியா ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னோன்னா, நிச்சயமாக நீ சொன்ன மாதிரி நம்ம பெருசாகவே கொண்டாடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே ஆதி பாரதி வந்து சிரிச்சுட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து பாரதியை வந்து வீட்டுக்கு வந்து சாரதாம்மா வீட்டுக்கு வந்து ஆதி வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு வா பாரதி வந்து உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே, வா தமிழ் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, நான் உனக்கு வந்து புடவை எடுக்கிறதுக்காக தான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, நல்ல வேளை பாட்டி, அம்மா வந்து முன்னாடி மாதிரிலாம் புடவை வந்து பெருசாக வந்து கட்டவே மாட்டேங்கிறாங்க, நல்ல புடவையே கட்ட மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியா உன்னோட வந்து வாழ்க்கையில் வந்து நீ படுற கஷ்டத்தை வந்து தமிழ் வந்து எவ்வளோ உள்வாங்கி கஷ்டப்படுறான்னு பார்த்துக்க, நீ வந்து பழசையே நினச்சிக்கிட்டு இருக்காத, இனிமேல் கிடைக்க போகிற வாழ்க்கையை வந்து நீ சந்தோஷமாக வாழணும், ஆதி கூட சேர்ந்து உனக்கு அத்தனை உரிமையும் இருக்குது, உன் புருஷன் வந்து நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணுறதுனால தான் வந்து எல்லாமே நல்லபடியாக நடக்குது அப்படின்னு அதை முதல்ல நீ புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு புடவை வாங்கி கொடுக்குறது தான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னோடனே ஸ்வேதா வந்து தமிழுக்கு வந்து சாக்லேட் வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கி கொடுத்துட்டு வந்து புடவைக்காரங்க வராங்க. வந்தோடனே எல்லாமே எக்ஸ்க்ளூசிவான புடவை தானே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு டிசைன்ஸ் எல்லாமே தனித்தனியாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, புடவை வந்து பாரதி வந்து எடுத்து கொடுக்குறாப்புல நம்ம ஆதி, இதை பாருங்கள் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா ஒவ்வொரு புடவையாக வச்சு காட்டுறாங்க. ஆதி வந்து நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப வந்து பாரதி யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஸ்வேதா சொல்கிறாங்க, இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெலாம் யோசிக்காத, நல்ல 10 புடவைனாலும் எடுத்துக்க, அதுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான வசதி வந்து என் மாமா கிட்ட இருக்குது அப்படின்னு நோஸ் கட் பண்ணுற மாதிரி பேசினோன்னே ஆதி வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு பாரதி நீ பாரு அப்படின்னு சொன்னோன்னே ஸ்வேதா வந்து ப்ளூ கலர் சாரியை இப்படி தடவி பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து இவங்க 3 பேர் ப்ளூ கலர் சாரி பார்த்தனால டக்குன்னு வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு இந்த புடவை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னே ஆதி வந்து கையில் வந்து சூப்பர் டக்கராக இருக்குது அப்படின்னு பாரதிக்கு வந்து கண்ணுலேயே ரியாக்ஷன் கொடுத்தோன்னே ஸ்வேதா வந்து நான் ஆசைப்பட்டது இருந்தாலும் பரவாயில்ல பாரதி எடுத்துக்க அப்படின்னு, எனக்கு நான் ஆசைப்பட்ட விருப்பம் இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்து தான் பழக்கம் அப்படின்னு நக்கலாக பேசணுன்னே இதை வந்து ஆதி கரெக்டாக பிடிச்சிட்டாப்புல. பிடிச்சிட்டு செம நோஸ் கட்டு கொடுத்தாப்புலன்னே சொல்லலாம் ஸ்வேதாக்கு. அவங்கவுங்க ஆசைப்படுறது அவங்கவுங்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க பேராசை பிடிச்சதெல்லாம் எனக்கு நடக்காது அப்படிங்கிற மாதிரி செம பஞ்சு ஒன்று போட்டாப்புல ஆதி. அதுக்கடுத்தது வந்து நான் புடவை எடுத்தால் கூட அது வந்து பிடிக்க மாட்டேங்குதுல அப்படின்னோடனே ஸ்வேதாக்கு வந்து கொடுக்குறாங்க. இல்லை பரவாயில்ல நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னோடனே, இல்லை பாரதி அதை நீயே வச்சுக்க, உனக்கு உண்டானது உனக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு ஆதி மறுபடியும் சொன்னதுக்கப்புறம் இதே மாதிரி டிசைனில் வேறு இருக்கா அப்படின்னோடனே இல்லை புடவைக்காரர் வந்து இந்த ஒரு டிசைன் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாரதி வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டு ஆதி வந்து காரில் வந்துட்டு இருக்கப்ப வந்து ஒரு ஃபேமிலி வந்து ஒருத்தருக்கு வந்து அடிபட்டுருது. அடிபட்டோன்னா வந்து அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் எமர்ஜென்சி அழைச்சிட்டு போகணும்னு சொன்னோன்னா காரில் ஏற்றிட்டு அழைச்சிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. அங்கேன்னு வந்து பார்த்தா போலீஸ் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து இவர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்தப்போ வந்து அந்த ஃபேமிலி வந்துடுறாங்க. ஐயா சார், நீங்கள் தக்க சமயத்தில் உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னோடனே டாக்டர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு போலீஸ் எல்லாம் வந்துடுவாங்க, நீங்கள் தைரியமாக ஆரம்பிங்க அப்படின்னு ஆதி சொன்னதுக்கப்புறம் வந்து பார்க்குறாங்க. அவங்க வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இல்லை எங்களால் காப்பாற்றவே முடியலாமல் போயிடுச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க அந்த ஃபேமிலி வந்து அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அழுதோடனே எனக்கு இருக்கிறது இவர் மட்டும்தான் சொந்தம், இவரும் இல்லைன்னா என் மனசு நாங்கள் வாழ்க்கையில் எப்படி வாழ போகிறோம் அப்படின்னப்ப ஆதி வந்து அவங்க கண் கூட அவங்க அழுகுறது எல்லாத்தையும் ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க. இப்போயும் டாக்டர் வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து நிச்சயமாக உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உயிரோடு இருக்கணும்னா அவரோட இதை வந்து உடம்புல உள்ள எல்லா பொருள்களையும் வந்து மற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவர் மூலமாக வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து எல்லாரும் கூடவும் உயிர் வாழ்வாங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல இப்போ உள்ள மனநிலையில். ஆனால் என் ஹஸ்பண்ட் இருந்திருந்தாருன்னா அவர் வந்து நல்லது தான் செய்யணும்னு நினச்சிருப்பார், அதனால் தாராளமாக எடுத்துக்கங்க அப்படின்னு பெருமையாக சொல்கிறாங்க. ஆதி வந்து அந்த இடத்துல வந்து காசு கொடுக்குறாங்க, கொஞ்சம் வச்சுக்கோங்க செலவுக்கு அப்படின்னோடனே, சார் காசு யாருக்கு சார் வேணும், நீங்கள் என் ஹஸ்பண்டை நான் காப்பாற்றணும்னு நினச்சிங்க பாருங்கள், உதவி செஞ்சு அவசரத்துக்கு உதவுனீங்களா, அந்த உதவிக்கு வந்து நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிடுறாங்க. நன்றி சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு ஆதி வந்து செமையாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவருக்கு வந்து தனக்கு வந்து கொடுத்த வந்து ஆப்ரேஷன் பண்ணது எல்லாமே வந்து அந்த குடும்பம் வந்து இப்படி தானே ஃபீல் பண்ணி அழுதுருக்கும் அப்படின்னு மனசு தாங்க முடியாமல் அவர் வந்து ரொம்ப மனசு உடஞ்சி வந்து அந்த எல்லா விஷயமும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த குடும்பமும் இப்படி தானே வந்து அழுது இருக்கும், ஆனால் அவங்க குடும்பத்தை பற்றி நான் கொஞ்சம் கூட துளி கூட நினச்சிக்காம இருக்கேனே, அவங்கள போய் நேரில் பார்த்து அவங்களுக்கு உண்டான உதவி எல்லாமே நான் செய்யணும், அந்த கடமையை நான் செய்ய தவறிட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணிவிட்டு ஆதி வந்து வெளியில் வந்து கார்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கப்ப டக்குன்னு பாரதி வந்துடுறாங்க. பாரதிக்கு ஸ்கூட்டியில் வந்தோன்னா, என்ன ஆதி என்னாச்சு ரொம்ப டல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை எனக்கு வந்து இதயத்தை கொடுத்த அந்த குடும்பத்தை பற்றி இப்போ ஒரு நடந்த எல்லா விஷயமும் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கப்ப வந்து, அழாதீங்க ஆதி, நிச்சயமாக வந்து அந்த குடும்பம் வந்து நல்லது செஞ்சுருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம். ஏன்னா அந்த வழி என்னங்கிறது எனக்கும் வந்து ஹஸ்பண்டை இழந்துட்டு தவிக்கிற தவிப்பு வந்து எனக்கு நல்லாவே புரியும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த குடும்பத்தை போய் பார்த்து அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே செய்வோம். ஆமாம் அப்படின்னு வந்து நிச்சயமாக செய்வோம் அப்படின்னு வந்து ஆதிக்கு வந்து கையை பிடிச்சி பாரதி வந்து நம்பிக்கை கொடுத்து சொல்கிறாங்க. ஆமாம் எங்கே என்ன ஹாஸ்பிட்டல் அப்படின்னு அடுத்தது வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து ஆதி வந்து லைட்டாக வந்து தலை வலிக்குதுங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து எபிசோடை வந்து சூப்பராக முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். செம பரபரப்பாக இருந்துச்சு. அடுத்த எபிசோடு வந்து நிச்சயமாக வந்து பாரதிக்கு வந்து ஆதி வந்து மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இந்த விஷயங்கள்லாம் தெரிய கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.